எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட ஃபிஃப்டித் டே வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஃபிஃப்டி டேஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. இவங்கள நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video ங்க. உண்மையாலுமே நடந்த ஒரு நியூஸ். இந்த விஷயத்தை நான் ஏன் share பண்ண நினைக்கிறேன்னா, நீங்கள் விழிப்புணர்வோட அவேர்னஸ் சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுற ஒரு ஓனர் கேஷ் பாக்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வச்சுருக்காரு. இவங்க ஒரு ஒரு oil purchase மெம்பர்ஸ் வந்து ஒரு oil கேனாக வாங்குறாரு. வாங்கிட்டு purchase பண்ணுறாரு. purchase பண்ணிவிட்டு திரும்ப அந்த oil எக்ஸ்பீரி டேட்டெல்லாம் பார்த்துட்டு ஏதாவது ஒரு என்கொயரி பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு திரும்ப அந்த ஆயிலை ரிட்டர்ன் பண்ணிடுறாரு. இந்த கேஷ் பண்ணுறாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு இந்த சிஸ்டத்தில் மானிட்டர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஃப்ரண்ட்டில் பில் வந்து பே பண்ண போகிறாங்க. பில் பண்ணுறதுக்காக ரெடியாக நிற்கிறாங்க. அவர்கிட்ட அவங்கள்ட்ட வந்து இந்த oil பாட்டிலை வந்து கொடுக்குறாங்க. வாங்குறாங்க, கொடுக்குறாங்க. கன்ஃபியூஸ் பண்ணி கேஷ் பாக்ஸு இந்த அம்மா வந்து லேடி வந்து முன்னாடியே ஃப்ரண்ட்லேயே வச்சுருக்காங்க இந்த ஷாப்பில். அப்படியே வந்து கையாலேயே வந்து ஒரு ஃபைவ் ருபீஸ் எடுத்துக்கிட்டாரு. இதில் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, எல்லாத்தோட ஷாப்பில் எல்லா ஷாப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி கேமரா இருக்கும். இவங்க என்ன பண்ணுறாங்க, சிசிடிவி கேமரா எங்கே ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகலன்னு செக் பண்ணிக்கிறாங்க, அனலைஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் போயிட்டு அந்த கேஷ் பாக்ஸ்லேருந்து டேரெக்டாக வந்து அமௌண்ட் எடுத்திருக்காங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஆயிலை வாங்கவும் இல்லை, என்கொயரி நடந்துகிட்ருக்கு, வாங்குறாரு கொடுக்குறாரு வாங்குறாரு கொடுக்குறாரு. ஐநூறுரூவா வந்து சுட்டுட்டார். அந்த கேஷ் பாக்ஸ்லேருந்து எடுத்துக்கிட்டாரு அவங்களுக்கு தெரியாமலே. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆர்குமெண்ட் பண்ணுறதுலேயே அவங்க அந்த அமௌண்ட்டு எடுத்ததே அவங்களுக்கு தெரியல. அதாவது அந்த குனிஞ்சி அந்த ஆயிலை வைக்கிறாங்க பாருங்கள், வேணாண்ணா போயிடுங்கன்ட்டு. அப்போ அந்த கேப்பில் அவர் எடுத்துடுறாரு. அந்த இடத்துல சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலை, க்ரௌடாகவும் இல்லை, பக்கத்தில் யாரும் சுற்றி யாரும் ஆள் நடமாட்டமும் இல்லை அந்த ஷாப்பில். இப்படி இருக்கும்போது நம்ம எப்படி ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வோடு இருக்கணும். ரைட் now அவர் பர்ச்சேஸும் பண்ணல, தென் ஃபைவ் ருபீஸ் கேஷை வந்து எடுத்துக்கிட்டார், தெஃப்ட் திருடிட்டார். இதுதான் உண்மை. ப்ளீஸ் அவேர்னஸ் விழிப்புணர்வோடு இருங்க. அப்புறம் நிறைய ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸ் தான் இருப்பாங்க. ஃப்ரண்ட் ஆஃப் பேஜில் வந்து கேர்ள்ஸ் இருப்பாங்க. லன்ச் டைமில் சாப்பிட போயிட்டு வரேன்ட்டு ஜென்ட்ஸ் போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் ஷட்டரை ஓப்பன் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த டைமில் அவேர்னஸ் விழிப்புணர்வோடு இருங்க. நிறைய ஏமாத்துறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ நியூஸில் இப்போ ரியலாக வந்து அப்டேட் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, என்கிட்ட வந்து ஆன்லைனில் தான் ஜிபேயில் தான் அமௌண்ட் இருக்குது, ப்ளீஸ் எமர்ஜென்சி எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கொடுங்க, டுவென் அதாவது டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பில் போய் கேட்குறாங்க ஒரு மெம்பர்ஸ். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏங்க என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க திடீர்னு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன், பிரச்சனையாயிடுச்சு, அதனால தான் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நம்ம நம்பி கொடுக்கும்போது பார்த்து அவேர்னஸ் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். எல்லாத்தையும் அலர்ட்டாக உண்மையாக பொய்யானா பார்த்து கொடுங்க. Bye bye, see later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதுக்கு தான் இந்த video வை நான் வந்து share பண்ணுறேன். See you guys. உங்கள் சுகன்யா.